ஹலோ.
ஆ
ஹலோ, ஆ ஜவாஹிர் பாய்ங்களா?
ஆ ஆமாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கலாம்.
நான் சென்னையிலேருந்து மக்காப்பள்ளி இமாம் பேசுகிறேன், சம்சுதீன் காசிமி.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா.
இங்கே சென்னையில் அந்த K F C chicken கடையில் வந்து உங்கள் பள்ளிவாசல்லேருந்து ஃபத்வா கொடுத்ததா வந்து ஒரு நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்க.
ஆ
இந்த மாதிரி மடத்துக்குளம் சுன்னத்துல் ஜமாத் வந்து இந்த சுகுணா சிக்கனுக்கு வந்து இவங்க தான் ஹலால் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ
அது எப்படி நீங்கள் தான் கொடுத்தீங்க அந்த சர்டிஃபிகேட்டு
ஆமாம் ஆமாங்க.
அப்படிங்களா? அது எப்படி எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க நீங்கள் ஃபத்வா அது?
நம்ம இங்கேருந்து ஆள் அனுப்புகிறோங்க பள்ளிவாசலேருந்து.
சரி
நம்ம பசங்க ரெண்டு பேரும் அனுப்புகிறோம்.
சரி
அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க.
சரி.
அவங்க இது பண்ணுறாங்க.
இல்லை நீங்கள் பள்ளிவாசல் சம்மந்தப்பட்ட ஆள் ரெண்டு பேரும் அனுப்புறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க தான் வேலை செய்கிறாங்களா?
அவங்க அங்கே வேலை செய்கிறாங்க.
சரி
தொழுகிற தொழுகிறதுக்கு ஏற்பாடு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
சரி. இப்போ அங்கே வந்து இப்போ அவங்க அறுக்கிறதுக்கு வந்து ஒரு நாளைக்கு எத்தனை எவ்வளோ கோழி அறுக்குறாங்க
கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் பீஸ் கிட்ட இருக்கிறாங்க.
ஒரு நாளைக்கா?
ஆமாங்க.
சரி, ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் வந்து எப்படி முப்பதாயிரம் கோழி அறுக்க முடியும்?
அறுக்க முடியாதுதான், சும்மா டக்கு டக்குன்னு தான் சொல்லி சொல்லி இது பண்ணுறாங்க.
ஆ இல்லை இல்லை, நியாயப்படி முறைப்படி பார்த்தா கூட இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சால் கூட ரெண்டு பேர் வந்து முப்பதாயிரம் கோழி ஒரு நாளைக்கு அறுக்க முடியாது.
ஆ பண்ண முடியும், அறுக்க முடியாது, அறுக்க முடியாது.
அப்போ மீதி கோழி எப்படி இருக்கிறாங்க அவங்க? இந்த ரெண்டு பேர்ல யாராவது வேலை போய் லீவு போட்டாங்கன்னா எப்படி இருக்கிறாங்க?
நான் மொத்தம் நாலு பேர் வச்சுருக்குறோம்.
ரெண்டு பேரா நாலு பேரா?
மொத்தம் நாலு பேர் வச்சுருக்குறோம்.
சரிங்க.
அது ரெண்டு பேராக இருப்பாங்க, ரெண்டு பேர் ரெஸ்ட் எடுத்துக்குவாங்க
சரி
ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு.
சரி. இப்போ நாலு பேர் சேர்ந்தா கூட வந்து ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் கோழி அறுக்க முடியாதுங்களே.
நாலு பேர் ஒரே ட்ரிப்பாக இருக்க முடியாது, ரெண்டு ரெண்டு பேராக தான் இருக்க முடியும்.
அப்போ ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் சேர்ந்து எப்படி ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் கோழி எப்படி அறுக்க முடியும்?
கொஞ்சம் தான் இருக்க முடியும். கொஞ்சம் டக்கு டக்குன்னு சொல்ல சொல்ல வைக்கணுங்க, அவ்வளோதான் கத்தி.
ஆம் இல்லைங்க, அதாவது ஒன்று புரிஞ்சுங்க. இது வந்து அவன் வந்து கேஎஃப்சிக்காரன் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து உங்கள் ஒரு மடத்துக்குள்ளங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் கொடுத்த நீங்கள் கொடுத்த ஒரு ஃபத்வாவை அவன் வந்து தமிழ்நாடு பூரா போட்டிருக்கிறான். எல்லாரும் அதை தான் ஃபாலோ பண்ணி ஹலால் ஹலால் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வந்து அறுக்க முடியாதுங்க, ரெண்டு பேர் தான் அறுக்க முடியும், நாலு பேர் தான் அறுக்க முடியும் அப்படிங்கிற சாதாரண இவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்த இவ்வளோ சாதாரணமாக சொல்லி மற்றவங்க ஹரா ஹராமா உணவு சாப்பிட்றதுக்கு நீ காரணமாக இருக்கக்கூடாதுல்ல.
சரி, நான் அவ்வளோதான் அதில் முடியும், முடிகிற அளவுக்கு செய்ய சொல்லியிருக்காங்க.
இந்த முடிகிற அளவுக்கு இல்லைங்க, இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹலாலா இருக்கணும்ல. இப்போ அவன் வந்து K F C chicken என்ன சொல்றானாக்கா, எங்களுக்கு வந்து சுகுணா சிக்கன் தான் சப்ளை பண்றாங்கன்றான். சுகுணா சிக்கன் என்ன சொல்றான்னாக்கா, எங்களுக்கு வந்து மடத்துக்குளம் ஜமாத் தான் வந்து லெட்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றான். மடத்துக்குளம் ஜமாத் லெட்டர் கொடுத்தா நீங்க பள்ளிவாசலுடைய இமாமோ இல்ல பள்ளிவாசலுடைய மோதினாரோ அவங்க ரெகுலரா போய் அறுக்குறாங்களா? இல்ல நீங்க வந்து நீங்க நிர்வாகத்திலிருந்து எவ்வளவு நாளைக்கு ஒருக்க போய் பாக்குறீங்க அதை?
நான் இங்கேருந்து பசங்களை அனுப்பிச்சி வச்சுட்டு டெய்லி போய் ஃபாலோ பண்ணிக்கோ, போகிறாங்களா வர்றாங்களான்னு சொல்லிட்டு.
ஆ இல்ல டெய்லி நிர்வாகத்துல டெய்லி போறீங்களா அந்த சுகுணா சிக்கனுக்கு?
அந்த பசங்க போகிறாங்களான்னு பார்த்துக்கிடுவாங்க.
பசங்க போறாங்கன்னு பாக்குறீங்க, அவ்வளவுதான்.
ஆமாங்க,
அந்த பசங்க என்ன பண்றாங்க எது பண்றாங்க, முப்பதாயிரம் கோழி பசங்க ரெண்டு பேரும் எப்படி அறுப்பாங்க, அதை பத்தி நீங்க கவலைப்படுறது இல்ல.
அதை போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துக்கிட்டு தான் சார், பார்த்துக்கிட்டு தான் சார் அந்த மிஷினில் வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
இல்ல மிஷின்ல வர்றது வேற பிரச்சனைங்க. இப்ப நம்ம மடத்துக்குளம் ஜமாத்துல இருந்து ஒருத்தர் செய்யறதுங்க ஒரு செய்யறதுங்கிற ஒரு ஃபோன் பண்ணி கேட்டா அவர் சொல்றாரு, எங்க ஜமாத் வந்து அவன் வந்து மாசம் மாசத்துக்கு டொனேஷன் கொடுத்தாரான், பள்ளிவாசலுக்கு வருஷத்துக்கு கஞ்சி காசு கொடுத்துறான், இதுக்காக வேண்டி அவங்க வேண்டி அவங்க வந்து இதுக்கு ஆசைப்பட்டு ஜமாத்துக்காரன் அதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. நான் இதை எங்க நான் இதை எங்க வேணாலும் வந்து சொல்றேன். அவங்க வந்து ஏதோ சாதாரணமா ஏதோ ஃபத்வா கொடுத்து ஃபத்வா கொடுத்து சிக்கன் ஃபத்வா கொடுத்துறாங்க, அவன் எப்படி அறுக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. தமிழ்நாடு பூரா தமிழ்நாடு பூரா உள்ள மக்கள் வந்து ஹராம சாப்பிடுறதுக்கு மடத்துக்குளம் ஜமாத் உடந்தையா இருக்கிறாங்கன்னு சொல்லி உடந்தையா இருக்கிறாங்கன்னு சொல்லி உங்க ஜமாத்து சார்ந்த ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்றாரு. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க நீங்க?
ஒண்ணுமில்லாம ஒண்ணுமில்லாம இருக்கிறதுக்கு ரெண்டு பேரும் வச்சு அனுப்பிச்சு வச்சு அனுப்பிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல ஒண்ணும் இல்லாம அவன் ரெண்டு பேரும் அறுக்கிறான், நாலு பேர் அறுக்கிறான், நாலு பேர் அடுத்த பிரச்சனைங்க. நீங்க ஒரு பள்ளிவாசல்ல இருந்து லெட்டர் கொடுத்து உங்க பள்ளிவாசல் லெட்டர் உங்க பள்ளிவாசல் லெட்டர் பேடுல சொன்ன மடத்துக்குள்ள சுன்னத்துல் ஜமாத்துல இருந்து நாங்க இது மாதிரி பாக்குறோம், அவங்க ஹலாலா தான் அறுக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க ஃபத்வா கொடுக்கும் பொழுது ஒண்ணு உங்க பள்ளிவாசலோட இமாம் அதுல கையெழுத்து கையெழுத்து போட்டிருக்கணும், அல்லது உங்க லோக்கல் உள்ள ஜமாத்துல உலமாக்கள் மற்ற மற்ற பெரிய உலமாக்களும் அவங்க கையெழுத்து போட்டிருக்கணும். அது எதுவுமே இல்லாம நீங்க அவங்க வெறும் டொனேஷன் தர்றாங்கிறதுக்காக வேண்டி நீங்க வந்து ஒரு சின்ன கிராமத்துல இருந்து எப்படி லெட்டர் கொடுக்கலாம் நீங்க? இதை அவன் என்ன பண்றானாக்கா, இது வந்து சுகுணா சிக்கன் மட்டும் இல்ல, அவன் எத்தனை கேஎஃப்சிக்கு மெக்டானல்ஸ் சப்ளை பண்ற அத்தனை இடத்துல லெட்டர் போட்டு அனுப்பியிருக்கான். அந்த லெட்டர் சொல்லுங்க.
ஏன்னா எங்களுக்கு பக்க எங்களுக்கு பக்கத்துல அவங்க தான் இருக்கிறாங்க.
இல்ல அவன் அந்த பிறகு ஒரு நிமிஷம் புரிஞ்சுங்க. அவன் சுகுணா சிக்கன் வந்து தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஒரு இடத்துல பிரான்ச் வைப்பான், ஏதோ ஒரு கிராமத்துல வைப்பான், அது வேற விஷயம். நீங்க பக்கத்துல இருக்கிற ஜமாத்துங்கிறது ஓகே. அவன் வந்து தமிழ் நீங்க கொடுக்குற பத்துவாவை அவன் மட்டும் பயன்படுத்தல, கேஎஃப்சி சிக்கன் கொடுக்குறான். அதை கேஎஃப்சி சிக்கன் மெட்ராஸ்ல பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல, ஸ்பென்சர் பிளாசால, எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாதிரி பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ல உங்க பத்துவா தொங்க விட்டுருக்காங்க. இதை பார்த்துட்டு மக்கள் எங்கிட்ட கேட்கறாங்க, ஒரு ஜமாத்துல இருந்து கொடுத்துருக்காங்க, ஹலால் பத்துவா கொடுத்துருக்காங்க, இதை நாங்க சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பா பிரச்சனை ஆயிட்டு இருக்குது. அப்ப தமிழ்நாடு பூரா இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயத்தை நீங்க ஒரு சின்ன கிராமத்துல இருந்து அவன் தர டொனேஷன் ஆசைப்பட்டு எப்படி நீங்க லெட்டர் கொடுக்கலாம் நீங்க ஒரு ஹலால் ஹராம் விஷயத்துல?
ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு நாங்க ஆள்
ஒண்ணுமே இல்லாம இருக்குது வேறங்க. முறையா செய்யணும். ஹலால் ஹராம்ங்கிறது முறையா செய்யணும். ஒண்ணுமே இல்லைங்கிறதுக்காண்டி அவன் டொனேஷன் தராங்கிறதுக்காண்டி நீங்க எதாவது லெட்டர் கொடுத்தா எந்த விதத்துல நியாயம் அது? அந்த டொனே அது ஒரு நிமிஷம், அந்த அந்த பத்துவாவை உங்க மடத்துக்குள்ள மக்களோ இல்ல இந்த சரௌண்டிங்ல உள்ள உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சி மக்களோ இல்ல பழனி மக்களோ பயன்படுத்துறா பரவாயில்ல.
டொனேஷன் டொனேஷன்
இது ஹோல் தமிழ்நாடுக்கு வந்து ரெண்டு பத்துவா பயன்படுத்துறான் அவன். அப்ப தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களும் என்ன பண்றாங்க, சரி மடத்துக்குள்ள ஜமாத்துல சரியா தான் இருக்கும், அவங்க அந்த மாதிரி இப்ப நேர்ல போய் பார்த்து தான் அவங்க பத்துவா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பத்துவா கொடுத்துருப்பாங்க, நம்புறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அப்ப இவ்வளவு முக்கியமான விஷயத்தை வந்து நாங்க ஒண்ணுமே இல்லாததுக்கு ஏதோ ஒரு லெட்டர் கொடுத்துருக்கோம், ஒண்ணுமே இல்லாத லெட்டர் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயம் இது? ஒண்ணு உங்க பள்ளி மோதினார் வந்து அங்க போய் பார்த்து அவரால் உங்க பள்ளி இமாம் போய் பார்த்து ஆமாங்க இங்க முஸ்லீம் தான் இருக்கிறாங்க நினைக்கிறேன். சும்மா ஒரு பேருக்கு ஒரு நாமிக்கே வார்த்தை ரெண்டு முஸ்லீம் பேருக்கு வச்சாலும் வேலைக்கு வச்சுட்டா அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து முப்பதாயிரம் கூட எப்படி அறுக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
மறுக்க முடியாதுதான் அது.
அப்புறம் இதை யோசிக்க எப்படி பத்துவா கொடுக்கலாம் சொல்லுங்க?
மற்ற ரெண்டு மூணு கம்பெனிலாம் இருக்க தான் செய்யுதுங்க.
ரெண்டு மூணு
இந்த சாங்கி விகேஎஸ் நிறைய கம்பெனி இருக்க தான் செய்யுது.
சரிங்க.
அவங்களும் இப்படி தான் பண்ணுறாங்க.
எப்படி பண்றாங்க?
ரெண்டு ஆளை கொடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லைங்க, நான் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, இது சும்மா ரெண்டு ஆளை பேருக்கு வச்சுட்டு அவன் ஹலால்னு காட்டுறதுக்காக வேண்டி ஊரை ஏமாத்துக்காக ரெண்டு பேரும் தொப்பி ஒரு முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு மத்தெல்லாம் ஹராம் காஃபிரை வச்சு அறுத்துட்டாண்டாக்கா அதுக்கு நீங்க உடனே ஆவீங்களா?
சந்தையாக இருக்குன்னு சொல்லுங்க.
வேற என்ன அர்த்தம் இதுக்கு? இது நீங்க ஏதோ ஒரு சின்ன மடத்துக்குள்ள ஒரு ஜமாத்து கொடுத்த மேட்டர் இல்லை இது.
சரி
மொத்த தமிழ்நாட்டிலும் அந்த பத்து பத்துவா தொங்க விட்டுருக்கான் எல்லா K F C கடைகள்லையும்.
சரி.
இப்ப என்ன சொல்றீங்க? அதாவது நீங்க உடனடியாக அந்த பத்துவா வாபஸ் வாங்க, இல்லைன்னா உங்க முறையா உங்க ஜமாத்துல மேல அணுகி முறையா ஆட்களை போட்டு ஒரு பத்து பேரா முஸ்லீம்களை போட்டு முப்பதாயிரம் கூலி ஒரு நாளைக்கு அறுக்கிறதுக்கு எத்தனை பேர் தேவைப்படும் அப்படின்னு கணக்கு எடுத்து அத்தனை பேர் பண்ணா நீங்க முறையா பத்துவா கொடுங்க. இல்லைன்னா நீங்க உடனே டிக்ளேர் பண்ணுங்க, நான் இன்னைக்கு ஜும்மால அதை பத்தி உங்க ஜமாத்தை பத்தியும் நீங்க பேச பத்தியும் நீங்க பேசுன இப்ப உங்களுக்கு நீங்க எனக்கு உங்களுக்கு எனக்கு வந்த சம்பாஷணை பத்தியும் பத்தியும் நான் இன்னைக்கு ஜும்மால பேசி இதை வந்து தமிழ்நாடு பூரா டிவியில பார்க்க போறாங்க, டிவியில பார்க்க போறாங்க, உலகம் பூரா டிவியில பார்க்க போறாங்க. ஏன்னா நீங்க ஏன்னா நீங்க பண்ண மிஸ்டேக் வந்து நீங்க பண்ண தப்பு வந்து சாதாரண தப்பு அல்ல.
நானும் நானும்
அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு முஸ்லீம்களும் ஒரு ஹராமான உணவு சாப்பிடுறது நீங்க காரணமாயிட்டீங்க காரணமாயிட்டீங்க. ஏதோ சும்மா ஒரு மாசம் இருந்து கஞ்சி காசு தரான், வருஷத்துக்கு நோம்பு நோம்பு கஞ்சி காசு தரான், மாசம் டொனேஷன் தராங்கிறதுக்காக வேண்டி நீங்க மார்க்கத்துல விளையாடினா மார்க்கத்துல விளையாடினா எந்த இடத்துல நியாயம் அது?
சரி, அவங்க எல்லாம் பேசிட்டு கொஞ்சம் சொல்கிறாங்க.
நீங்க உடனடியாக அந்த பத்துவா வாபஸ் வாங்க, இல்லைன்னா வந்து அவன்கிட்ட முறையா இந்த மாதிரி சொல்ல நான் இன்னைக்கு சுகுணா சிக்கனை பத்தி K F C பத்தி பேச போறேன்.
ஆ
இன்னைக்கு டிவியில டெலிகாஸ்ட் ஆக போது உலகம் பூரா பார்க்க போறாங்க. இன்னைக்கு வெப்சைட்ல உலகம் பூரா பார்க்க போறாங்க.
நாங்கள் நாங்கள் எல்லாம் கமிட்டியில் முடிவு பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறோம், இது என்ன பண்ணலான்னு சொல்லி.
நீங்க பேசிட்டு உடனே நடவடிக்கை எடுங்க. சுகுணா சிக்கன் சொல்லுங்க, எங்களுக்கு வந்து தமிழ்நாடு பூரா எங்களுக்கு அசிங்கமாயி போச்சு, எங்க ஜமாத் வந்து அசிங்கமா பேசுறாங்க, நாங்க வந்து உடனே இது வாபஸ் வாங்க வாபஸ் வாங்கிட்டு அவன்கிட்ட முறையா அவன் ஹலாலா பண்றதா இருந்தா ஒரு நாளைக்கு எட்டாயிரம் கூலி இருக்கிறான். எட்டு அந்த அத்தனாயிரம் கூலி இருக்கிறதுக்கு எத்தனை முஸ்லீம் தேவைப்படும்? அத்தனை முஸ்லீம் நாங்க தான் வந்து எப்படி ஏற்பாடு பண்ணுவோம். அப்படி ஏற்பாடு பண்ணி அறுத்தா நாங்க வந்து சர்டிஃபிகேட் தருவோம், எல்லாம் தரமாட்டோம், கொடுத்துட்டு வாபஸ் வாங்க வாபஸ் வாங்கிடுங்க.
இது
அவன் சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் தராங்க ஆசைப்பட்டு தயவு செஞ்சு அல்லாத மார்க்கத்தோட விளையாடாதீங்க.
இது ஆளுகளும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதான் என்ன பண்ணுறது?
ஆளுகள் கிடைக்கிறது வேற விஷயங்க, ஆளுகள் கிடைக்கிறது வேற விஷயம். அப்படி ஹலால் பத்தா கொடுக்கக்கூடாது. ஆளுகள் கிடைக்கலன்றதுக்காக ஒரு காப்பி வச்சு அறுப்பா நீங்க ஹலால் பத்தா கொடுத்தா எந்த நியாயம் அது?
இல்லை, நான் அங்கே இந்த குளிரில் வந்து நிற்க முடியலை. ரெண்டு பேர் நாலு பேர் நிற்கிறதே பெரிய சிரமமாக இருக்குங்க.
ஏங்க நாலு பேர் நிக்கிற பத்து பேர் நிக்கிற என்னங்க சிரமம் இது? அவனுக்கு வந்து கோழி இருக்கிறது காஃபி கிடைக்காத ஒரு முஸ்லீம் கொடுத்தா கூட ரெண்டாயிரம் சம்பளம் எக்ஸ்ட்ரா கொடுக்கட்டும். அவனுக்கு ஒரு பிசினஸ், அதை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க.
சரி
நீங்க எல்லாரும் மார்க்கத்தை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க, அவன் பிசினஸ் பத்தி நீங்க கவலைப்படுறீங்க. அவனுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது மாட்டேங்குது, அவனுக்கு ஆள் கிடைக்கிறதுக்காண்டி அவன் ஹராமான காஃபி வச்சு அறுப்பான், அதுக்கு நீங்க ஹலால் பத்தா கொடுத்துருப்பீங்களா?
சரி, கமிட்டி முடிவு பண்ணி நான் உங்களை பேச வைக்கிறேன்.
நீங்க முடிவு பண்ணி உடனே எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் இன்னைக்கு சும்மா இதை பத்தி பேச போறேன்.
சரி.
நல்லது.